அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி வந்து மலேசியா போயிருந்தப்போ வந்து சூப்பராக வந்து சாய்பாபா கோயிலில் போயிட்டு பயங்கரமாக வந்து தரிசனம் பண்ணியிருக்காரு. அதை பார்க்கும்போது செம ஹாப்பியாக இருக்குங்க. அவருக்கு வந்து சாய்பாபா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அவர் போனது அதுவும் இல்லாமல் வியாழக்கிழமை டைமில் போனதுனால அங்கே வந்து தரிசனத்தை பண்ணிவிட்டு சூப்பராக வந்து ஈவெண்ட் அட்டன் பண்ணிவிட்டு அவர் வந்து வந்திருக்காரு. நிறைய நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. மலேசியாவில் போயிட்டு அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு. எல்லாமே நமக்கு ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டு இருக்கு. அதை நம்மளும் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கோம். போனவங்க எல்லாருமே வந்து சூப்பராக வந்து வீடியோ எடுத்திருக்காங்க, சூப்பராக வந்து ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க. அதை இப்பப்போ ஒன்றுனா ஒன்றுனா வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ விஷயங்கள் வந்து அவர் அங்கே பண்ணியிருக்காருங்க. அவ்வளோ அவ்வளோ நிறைய நிறைய பண்ணியிருக்காரு. இப்போ அப்கமிங்கில் வந்து 1ஆம் தேதி போகிறாங்க. அதையும் பார்த்து பயங்கரமாக வந்து ரசிக்கிறதுக்கு நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து நம்ம சுவாமி வந்து நிறைய நிறைய அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் சாய்பாபா கோயிலுக்கு போனது வந்து பயங்கர ஸ்பெஷல் அவருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிவிட்டு, அவருக்கு ரொம்ப பிடிக்கும் தானே. நம்ம அடிக்கடி நிறைய பார்த்துருக்கோம் சாய்பாபா கோயிலுக்கு போவார் அப்படிங்கிறது. இப்போ முருகன் கோயிலுக்கு போயிட்டு நமக்கு வந்து மலேசியா முருகன் கோயிலுக்கு போயிட்டு செம்ம அப்டேட் கொடுத்துருந்தாரு. அதே மாதிரி சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு செம்ம அப்டேட் கொடுத்துருக்காரு. இதையும் பார்க்கும்போது அவ்வளோ செம்ம ஹாப்பியாக தான் இருக்குது. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம சுவாமி வந்து எல்லா இடத்துலையுமே போயிட்டு எல்லா இதுலேயுமே போயிட்டு சூப்பராக வந்து ஃபன் பண்ணிவிட்டு செம்மையாக வந்து ஜாலியாக இருந்துகிட்ருக்காரு அப்படிங்கிறதுல எனக்கு அவரை பார்க்கும்போது அப்படி தான் தோணும். அந்தளவுக்கு நம்ம சுவாமி வந்து பயங்கரமாக வந்து எல்லா இடத்தையுமே கவர் பண்ணுறாரு அப்படிங்கிறது நல்ல விஷயம். என்ன மக்களை சொல்கிறீங்க? அவருக்கு சாய்பாபா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அழகாக வந்து சாய்பாபாவையும் போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டு எல்லாத்தையுமே வந்து அட்டண்டன்ஸை போட்டு செம்மையாக வந்து அவர் வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிறது தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? சூப்பருங்க. எல்லாமே வந்து சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காரு நம்ம சுவாமி அப்படிங்கிறது எனக்கு பயங்கர ஹாப்பியாக தான் நான் வந்து ஃபீல் பண்ணுவேன். நிச்சயமாக வந்து நீங்களும் அதை பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சாய்பாபா கோயிலில் போயிட்டு அவ்வளோ பவ்யமாக அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக வந்து அந்த இடத்துல வந்து அவர் வந்து சாமி கும்பிட எனக்கே ஒரு பயங்கரமாக அவர் அங்கே போயிட்டாருன்னா ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு இடம் நமக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா அந்த இடத்துக்கு போகணும்னா நமக்கு ஒரு சந்தோஷமாயிரும் இல்லையா? அந்த மாதிரி தான் இதுவும். அந்த மாதிரி அழகாக வந்து அவர் வந்து அதை வந்து சூப்பராக வந்து ஃபன் பண்ணியிருக்காரு, கோயிலுக்கு போயிருக்காரு அப்படிங்கிறது தான். நிறைய நிறைய அவர் வந்து பார்த்துருக்காரு.